கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. October 27ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி 10ஆம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 6:01, சூரியாஸ்தமனம் மாலை 5:44. திதி சுக்லபக்ஷ பஞ்சமி காலை 6:05 வரை, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் மூலம் பிற்பகல் 1:27 வரை, அதன் பின்னர் பூராடம். யோகம் அதிகண்டம் காலை 7:26 வரை, அதன் பின்னர் சுகர்மம். கரணம் பாலவம் காலை 6:05 வரை, அதன் பின்னர் கௌலவம். இரவு 7:06 வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:48 முதல் 6:01 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 5:44 முதல் 6:58 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:29 முதல் 12:15 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:29 முதல் 5:17 வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் 1:50 முதல் 2:37 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 5:44 முதல் 6:09 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:28 முதல் 12:17 வரை.
ரவியோகம் காலை 10:40 முதல் October 28ஆம் தேதி காலை 6:02 வரை. சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி முழு தினமும் தனுசு. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:32 முதல் 8:58 வரை. யமகண்டம் காலை 10:25 முதல் 11:52 வரை. குளிகை பிற்பகல் 1:19 முதல் 2:46 வரை. திங்கட்கிழமை வாரசூலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு 8 நாழிகை. பரிகாரம் தயிர். திங்கட்கிழமை சுபஹோரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை சந்திரஹோரை, காலை 8 மணி முதல் 9 மணி வரை குரு ஹோரை, காலை 11 மணி முதல் பகல் 2 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் 3 மணி முதல் 4 மணி வரை குரு ஹோரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: நகை வாங்க, ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள்.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திश्च பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே शरத் ऋतौ तुलामासे शुक्लपक्षे षष्ट्यां शुभतिथौ वासर இந்துவாசர யுக்தாயாம் மூல நட்சத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் பூர்வாஷாடா அதிகண்ட நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சுகர்ம கௌலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் தைத்திள. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்த்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।